அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை, அதாவது சார் மூலமாக வந்து தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்காளர் நீக்கப்பட்டுள்ளனர். இதனால் தமிழக வாக்காளர்களின் எண்ணிக்கை ஆறு புள்ளி நாலு ஒரு கோடியிலிருந்து ஐந்து புள்ளி நாற்பத்தி மூணு கோடியாக சரிந்துள்ளது என்று மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சார் என்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர நடவடிக்கை கடந்த மாதம் நாலாம் தேதி தொடங்கியது. இந்த பணிகள் இந்த மாதம் நான்காம் தேதி வரை நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் பின்பு தேதி நீட்டிப்பு செய்யப்பட்டது. அதன்படி சார் விண்ணப்ப படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு டிசம்பர் பதினேழாம் தேதி வரை வழங்க கால அவகாசம் வழங்கப்பட்டது. இதையடுத்து இன்று மாவட்ட வாரியாக வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னையில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் இன்று பத்திரிகையாளரை சந்தித்தார். அப்போது அவர் கூறியது, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலமாக மாநிலம் முழுவதும் மொத்தமாக தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தோரு வாக்காளர் நீக்கப்பட்டுள்ளனர். இது மொ இது மொத்த வாக்காளரின் எண்ணிக்கை பதினைந்து புள்ளி பதினெட்டு சதவீதம் ஆகும். குறிப்பாக இறந்தவர்கள் என்று இருபத்தாறு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு வாக்காளர் பெயர் நீக்கப்பட்டுள்ளது. இரட்டை வாக்குரிமை பெற்றவர்கள் என்று மூணு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு பேரின் வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்தவர்கள் என்று அறுபத்தாறு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தோரு பேரின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்வதற்கு முன்பாக மொத்தம் ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தேழு வாக்காளர்கள் இருந்தனர். தற்போது தொண்ணூற்றி ஏழு லட்ச வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இதனால் தமிழகத்தில் தற்போது மொத்த வாக்காளர் எண்ணிக்கை ஐந்து கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து என்ற அளவில் உள்ளது. இதில் பெண்கள் வாக்காளர்கள் இரண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் ஆகும். ஆண்கள் வாக்காளர்கள் இரண்டு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு பேர் உள்ளனர். மூன்றாம் பாலினத்தவர்கள் ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோரு பேர் உள்ளனர். அது மட்டும் இல்லாமல் வந்து இதன் மூலம் நாட்டிலேயே தமிழகத்தில் தான் வந்து அதிக வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர நடவடிக்கை வழியாக பீகாரில் நாற்பத்தேழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். மேற்கு வங்கத்தில் ஐம்பத்தெட்டு லட்சம் பேர்கள் நீக்கப்பட்டிருந்தாலும் ராஜஸ்தான் மாநிலத்தில் நாற்பத்தெட்டு லட்சம் பேர்கள் நீக்கப்பட்டிருந்தனர். கோவாவில் பத்து லட்சம் பேர்களும், புதுச்சேரியில் ஒரு லட்சம் பேர்களும், லட்சத்தீவில் ஆயிரத்தி ஐநூறு பேர்களும் நீக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகம் தான் இதில் வந்து டாப்பு. நன்றி.